காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிறிஸ்டோர் அன்பான காதல் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் bargur வட்டம் BRG மாதேப்பள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா 6/3/2024 மாபெரும் திருவிழா நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா 2,24,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வச்சிருக்காங்க. நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். இந்த வருஷத்தில் வந்து BRG மாதேப்பள்ளியில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இப்போ ஜல்லிக்கட்டில் நடக்கிற மாதிரி டிவைடர் எல்லாம் போட்டு நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ விழாக்குழுக்கிட்ட என்னென்ன முன்னணி காளைகள்லாம் வரப்போகுது, எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து விழாக்குழுவினர் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காளையின் காதலன் யூடியூப் சேனலுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் bargur வட்டம் BRG மாதேப்பள்ளி எங்களுடைய கிராமத்தில் 4ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா 6/3/2024 புதன்கிழமை அன்று எருதுவிடும் திருவிழானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவிற்கு அனைத்து ரசிகர்களும் ஊர் பொதுமக்களும் விழாவை ரசித்து கண்டுகளிக்கும்படி Madepalli விழா கமிட்டியும் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவ்விழாவிற்கு வருகை தருகின்ற காளைகளுக்கு 51 பரிசுகள். முதல் பரிசு 2,24,000, இரண்டாம் பரிசு 1,50,024, மூன்றாம் பரிசு 1,24,000, கடைசி பரிசான 51வது பரிசு 5,024. ஒவ்வொரு காளைக்கும் ஒரு சர்ட்டு, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு. இது சிறப்பு பரிசா அனைத்து காளைகளுக்கும் உண்டு.
இப்போ எப்படின்னா பேட்ச் வைஸ் நடக்குமா?
இவ்விழாவிற்கு வருகை தருகின்ற காளைகளுக்கு ஒவ்வொரு காளைகளுக்கும் பேட்ச் வைஸா 50 காளைகள் முதல்ல வருகின்ற பேட்ச், அடுத்த பேட்ச் ஒரு 50, அது மாதிரி பேட்ச் வைஸா போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா பேட்ச் வைஸ் தான் நடக்கும்.
பேட்ச் வைஸ் தான் நடக்கும்.
கன்ஃபார்ம் நடக்கும்.
ஆனா பேட்ச் வைஸ் நடக்கிறது வந்து சிறப்பா இருக்கும். காளைகளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம வருகின்ற காளைகளுக்கு சிறப்பு செய்கின்ற அளவிற்கு எங்களுடைய அடிமந்தை வந்து அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அது நீங்க முன்னவே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் இல்லாம திருப்பத்தூர் மாவட்டம் அனைத்து குரூப்லும் போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து அனைத்து குரூப்லும் நல்லா போயிட்டு இருக்குது. எங்களுடைய மாவட்ட தலைவர் செல்வம் அவர்கள், அவங்களோட வந்த அனைத்து மாவட்ட பிரதிநிதிகளும் மாவட்டத்தினுடைய காளைகளுக்கு அலங்காம குலுங்காம இருக்கிறதுக்கு அந்த அடிமந்தையை ரெடி பண்ணியிருக்கிறோம். வருகின்ற காளைகளும் காளைகளின் உரிமையாளர்களும் சந்தோஷமா வந்து நம்ம தெருவுல வந்து எருதுவிடும் திருவிழாவுக்கு சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, எங்க விழாக்குழு வந்து 75 பேர் இருக்காங்க விழா கமிட்டியில உறுப்பினர்கள் வந்து 75 பேர். இந்த 75 பேரும் விழா கமிட்டிக்கு வந்து இது திருவிழா நடத்தணும்னு சொல்லிட்டு 75 பேரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எதுவா இருந்தாலும் சரி, இந்த எருதுக்கட்டு திருவிழாவுக்கு வந்து இல்ல இது செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், இன்னும் சிறப்பா செய்யலாம், இன்னும் சிறப்பா செய்யலாம், ஒவ்வொரு உறுப்பினரும் ஊக்கம் கொடுத்து இந்த விழா கமிட்டிக்கு வந்து ஊக்கம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து அதை வந்து இன்னும் மென்மேலும் அதை வந்து மேம்படுத்தி சிறப்பு செய்யறாங்க எல்லாரும். எங்க விழா கமிட்டி உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
மற்றும் இந்த ஊர் பொதுமக்கள் இன்னும் எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தம் கொடுக்குறாங்க. எப்படின்னாக்கா அனைத்து ஊர் பொதுமக்களும் இந்த விழா வந்து சிறப்பா செய்யணும், இன்னும் விழா கமிட்டிக்கு வந்து இன்னும் என்ன செய்யணும், இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊருக்கு வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுத்து ஊர் பொதுமக்களும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஊர் பெரியவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் விழா கமிட்டி சார்பா.
ம் மொத்தம் எத்தனை அட்டைகள் நான் அடிச்சிருப்பீங்க?
எல்லாம் நாங்க மொத்தமா 300 அட்டை தான் நாங்க கொடுக்குறோம்.
இது வரைக்கும் போயிருக்கிற அட்டை?
இது வரைக்கும் எல்லாமே இப்ப ஓரளவுக்கு போயிடுச்சு.
ம்
மோஸ்ட்லி 90% எல்லாமே போயிடுச்சு. 10% தான் இருக்கு. 10% தான் இன்னைக்கு இருக்கு, அவ்வளவுதான். மீதி எல்லாமே 90% போயிடுச்சு.
ம். இப்போ தடி கட்டும் பணியெல்லாம் எந்த அளவுக்கு நான் முடிஞ்சிருக்கு? தடி கட்டுற பணி.
தடிக்கட்டும் பணி வந்து 70% முடிஞ்சிருச்சுன்னா, மெயின் ரோடு இருந்ததுனால டிராஃபிக் ஆகுறதுனால 5ஆம் தேதி சாயந்தரத்துக்குள்ள எல்லா பணியும் முடிஞ்சிடும்.
ம் ம்.
எல்லாம்.
அனைத்து ஏற்பாடுகளும் விழா குழு மற்றும் ஊர் பொதுமக்கள், அதுல வந்து ஊர் பெரியவர்கள் மற்றும் விழாவினுடைய ஆட்ட நாயகன் வந்து ஊர் தலைவர். எங்க ஊர் தலைவர் வந்து இந்த விழாவுக்கு வந்து ஆட்ட நாயகன். அவர் வந்து மிகவும் இந்த இதனுடைய அவருக்கு ஊர் தலைவர் மட்டுமில்ல, ஜெ ஜெயலலிதா காளையின் உரிமையாளர் மற்றும் ராக்கி காளையின் உரிமையாளர், MS Dhoni காளையின் உரிமையாளர். ஒரு 5 காளைகள் அவரிடம் இருக்கிறது. அவருக்கு இது பத்தி வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட். எருது கட்டுனாக்கா தலைவருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதை எடுத்து ரொம்ப மிகவும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வருகின்ற காளைகளுக்கும் வருகின்ற உரிமையாளர்களுக்கும் நல்லா அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே அவங்களுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சு நல்லதா ஒரு திருவிழாவை வந்து நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சப்போர்ட் செய்து எங்க தலைவருக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிண்ணா.
ஒரு ஆய் சொல்லிருங்க.
ஃபர்ஸ்ட் டைமாக BRG மாதேப்பள்ளி எருதுவிடும் விழாவிற்கு வருகை தருகின்ற அனைத்து காளைகளுக்கும் அடிமந்தையில் காளைகள் அலங்காம குலுங்காம இருக்கிறதுக்கு அடிமந்தையை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த எல்லா மாவட்டத்தையும், அதாவது வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக இது மாதிரி நாங்கள் போட்டிருக்கிறோம். மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வம் அவருங்க சொன்னதன் பேரிலும் எடுத்தாக்கா நல்லா இருக்கும், இது வந்து செஞ்சாக்கா நல்லா இருக்கும்ன்றதுனால விழா கமிட்டி முடிவு பண்ணி எங்கள் ஊர் தலைவர் திரு கோவிந்தராஜ் அவர்களும் எல்லாம் விழா கமிட்டி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த மந்தையை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மந்தை வந்து ரெடி ஆயிருக்கு.
ம்.
காளைங்க வந்து வந்தாக்கா அது வந்து இந்த இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டுலாம் நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாண்ணா.
இது வந்து மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அது மாதிரி ஜல்லிக்கட்டுல தான் போயிட்டு இருந்துச்சு.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு
இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வந்து அந்த மெத்தடை வந்து இங்கே எடுத்துன்னு வந்திருக்கோம். BRG மாதேப்பள்ளி எருதுகட்டில் எடுத்துன்னு வந்திருக்கோம். இது வந்து நல்லா சக்சஸ் ஆகும்னு ஒரு நம்பிக்கை. அதுவும் இல்லாமல் இது இந்த மந்தை அடிமந்தை ரெடி பண்ண பின்னாடி வேலூர் மாவட்டத்துலேருந்து திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து எங்களுக்கு வந்து அதிகமாக ஃபோன் வருது. நீங்கள் அருமையாக ரெடி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிறத பார்த்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் இங்கே காளைகள் வந்து நாங்கள் கொண்டு வரணும், எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஃபோன் பண்ணி அதிகமாக வந்து எல்லா காளைக்காரங்களுக்கும் ஓனருங்க வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ஒத்துழைப்பு
ம்.
இது
நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தலைவரும் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எங்களுக்கு வந்து வர்ற காளைகள் அனைத்து உரிமையாளர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து விழாவை சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது அரசு தரப்பில் அனைத்து அதிகாரிகளும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை சிறப்பிக்க எல்லாரும் அருமையாக எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
அதிகாரிகள்
ஒத்துழைப்பு நல்லா எங்களுக்கு கொடுத்து சிறப்பித்தார்கள்.
ம்.
அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த பேரிகார்டெலாம் கட்டியிருக்கீங்களாண்ணே? இது வந்து எப்படி நடக்கும்? வந்து பேரிகார்டில் மாடுகள்லாம் எப்படி நிற்க வைப்பீங்க? பேட்ச் வைஸா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இது பேட்ச் வைஸ் தான். ஃபர்ஸ்ட் பேட்ச் 50லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் பேட்ச் 50.
ம்.
ஒரு 50 மாடு வந்தாக்க இதுல வந்து ஒரு பேட்ச்ல வந்து 23 மாடு இதுல வந்து நிற்கும்.
23 மாடு நிற்கலாம். Okay okay.
ஒரு ஒரு இதுல வந்து 23 மாடு நிற்கும்.
ம் ம்
அந்த 23 மாடு போன பின்னாடி இன்னொரு 23 மாடு ஒன்னொன்னா போகும்.
ம்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படி போயிட்டே இருந்தாக்கா ஒவ்வொரு மாடா திரும்ப அந்த ஒவ்வொன்றா போன பின்னாடி ஒவ்வொரு மாடும் வந்து நின்றுடும்.
ஓகே ஓகே. ம்.
மாடுங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல்
தொந்தரவு அப்படியே ஃப்ரீயாக இருக்கும் மாடுங்க.
தொந்தரவும் இல்லாம
ஒரு மாடு பேட்சுக்கு வர்றது அப்படியே ஃப்ரீயாக இருக்கும்.
எந்த ஊரில் இது வரைக்கும் இது மாதிரி செய்யல,
செய்யல.
ம்
நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இது எங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் நினைக்கிறோம், சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம். சரி.
அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி. இதிலிருந்து
மாடு எப்படிண்ணா ஃபர்ஸ்ட்லேருந்து வரும்?
மாடு வந்து ஃபர்ஸ்ட் டோக்கன் நம்பர் 1 2 3 4 அப்படி 23 டோக்கன்.
ம் ம். ஓ, இங்கேருந்து ஃபஸ்ட்டு 1 2 3.
ஆமா,
1 2 3 இங்கிருந்து
ஆ
1 2 3 1 2 3 ஃபர்ஸ்ட் வந்து டோக்கன் 1ல இருந்து போகும்.
ஃபர்ஸ்ட்.
ஆ. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிருமா?
இந்த 1 போனாக்கா 23 மாடு, ஒரு 23 மாடு கேப்ல நிக்குது.
இதுல இருந்து இப்படி வந்து நின்னுறோம். அதுல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா போகும்.
ம்
24வது மாடு வெளியே நிற்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மாடு போன உடனே 24வது டோக்கன் வந்துடும்.
ஓ, புரியுது புரியுது.
ரெண்டாவது டோக்கன் போனாக்க 25 மாடு வந்துடும்.
ம்
மூணாவது டோக்கன் போனாக்க 26வது மாடு வந்துடும். இப்படிதான் மொத்தமா போயிட்டு இருக்கு.
ம். இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா மாடுங்கள்லாம் உள்ளே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 23 மாடுங்க நிற்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர் டோக்கன். எந்த ஃபஸ்ட்டு வருதோ அந்த பேட்ச்சு, ஃபஸ்ட்டு பேட்சில் எந்த மாடு ஃபஸ்ட்டு வருதோ அந்த பேட்ச் நின்றோம். அப்படியே இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அடுத்து முடிஞ்சதுக்கப்புறமா மாடுங்க உள்ளே வரும். ஸ்ட்ரெயிட்டாக அடிமந்திக்கு இங்கே லாஸ்ட்லேருந்து தான் ஃபஸ்ட்டு மாடு உள்ளே போகும். அதுதான் விழா குழுவினர் சொல்கிறாங்க. BRG மாதேப்பள்ளியில் என்னென்ன முக்கியமான காளைகள் வந்து பங்கு பெறுதுன்றதை சொல்லுங்க ஜி.
நம்ம BRG மாதேப்பள்ளி சிங்கார கிராமத்திற்கு சிறப்பு செய்ய வரும் காளைகள் எருதுகட்டு ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் நம்பர் 10 வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார், தங்க தளபதியார், சாமல்பள்ளம் பைபாஸ், கொல்லம்பட்டி மாரி, குள்ளம்பட்டி வில்லாதி வில்லன், ஜோலார்பேட்டை மின்னல், அது மட்டும் இல்லாம Pooja star, Mathur Maveera, Vellakuttai bypass, PGM Rani, PKV danger Kariyan, Shoolagiri Idiminnal, Mallanur Chinnaponnu, Chettimarampatti Nandi Devan, Devasamudram Jaya Hanuman, Tamil Nadu Achamangalam Tamil Nadu police, Vaniyambadi ex-MLA Sampathkumar ஐயா காலை, வீரணமலை நந்தி எக்ஸ்பிரஸ், கந்திகுப்பம் சபரி, தூக்குதுர சின்ன புலியரசி நந்திதேவன், வலியம்பட்டு பொல்லாதவன், கொல்லக்குட்டை வெள்ளைப்புறா, கரம்பூர் மின்னல், பூங்குளம் சரித்திர நாயகன், கிட்டம்பட்டி 220 பல்சர், மேல்பட்டி சிவகுரு, ஜெகதேவி ரிஷி பேபி, அச்சமங்கலம் கருப்பு காட்டேரி மற்றும் பல முன்னணி காளைகள் வருதுண்ணா.
போகலாமா? போன டைம் கொடுத்துருந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொடுத்துட்டு வராங்க. உள்ளே போய் கேட்கலாம் என்னென்ன முன்னணி காளைகள் வந்திருக்கு, வரப்போகுது, அதே மாதிரி எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா BRG MADHEPALLI அட்டை.